வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் archuna அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் இன்று பேசுகின்ற பொழுது அவருக்கு வந்து அந்த ஒலி ஒளி தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் புலம்பெயர் மக்களுக்கு வந்து ஒரு சில விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாகவும் காலங்கடந்த பின் திரு ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்த ஞானம் சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் கடற்துறை அமைச்சர் அவர்களை மாற்றுவது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவர் மாற்றப்படுகிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி செய்திகள் இருக்கிறது. அது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னோட சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும். இலங்கையினுடைய இந்த வரி திட்டம், அதாவது வந்து அமெரிக்கா கொண்டு வந்த வரி திட்டத்தின் பிரச்சனை காரணமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் பொருட்களுடைய விலை, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார பிரச்சனை, இவைகள் எல்லாமே பெரிய ஒரு பிரச்சனையாக வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வந்து அமெரிக்காவினுடைய புதிய தீர்வை வரியினால் ஏற்பட்ட தாக்கம் மற்றும் ஏனைய விளக்கங்கள் அடங்கிய கடிதம் ஒன்றை வந்து ஜனாதிபதியாக இருக்கிற அனுர திசநாயக்கா அவர்கள் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு அனுப்பி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நாடாளுமன்றத்தில் வந்து இதனை தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் புதிய வரி திருத்தத்தினால் எழுந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வழிமுறைகள், அரசாங்கம் என்ற அடிப்படையில் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போன்றவை இந்த கடிதத்தில் வந்து உள்ளடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அத்துடன் வந்து இந்த வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைக்கான ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அமெரிக்க ஜனாதிபதியிடம் வந்து இந்த கடிதத்தின் ஊடாக கோரிக்கையை விடுத்திருக்கிறார். குறித்த கடிதம் தங்களுக்கு கிடைக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவுடைய வெள்ள மாளிகையும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. அண்மையில வந்து கோசல ஜெயவீர அப்படி என்ற பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இறந்திருந்தார் மாரடைப்பு நோய் காரணமாக. இதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக கேகாலை மாவட்டத்திலிருந்து இன்னொருவரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா சமந்த ரணசிங்க அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. 40,000 விருப்பு வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். அவருடைய பெயர் வந்து வர்த்தக மாநில இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் அவருடைய பெயரை வந்து நாடாளுமன்ற தேர்தல் ஆணைக்குழு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் குறிப்பிட்ட விஷயம் வந்து வர்த்தக மாநில வந்ததுக்கு அப்புறமாக பதவியேற்பார் அப்படின்னு சொல்லப்படுறது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். இவர் இப்ப பதவியேற்கிறார் அப்படின்ற விஷயங்களை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தகவல்கள் கிடைக்கின்ற போது நிச்சயமாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இலங்கை நாட்டினுடைய அமைச்சரவையில வந்து பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான ஆலோசனைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் சித்திரை வருடத்துக்கு பின்னர் இந்த மாற்றங்கள் இடம்பெறும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக மீன்பிடி துறைமுக அமைச்சு பொறுப்புகளுக்கு வந்து புதிதாக புதியவர்களை நியமிப்பதற்கான ஆலோசனைகள் செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அமைச்சுக்கள் பலவற்றை ஒருவர் வைத்திருப்பதால் நிர்வாக செயற்பாடுகளில் ஏற்படும் தாமதங்களை வந்து குறைப்பதற்காக இவ்வாறான விஷயங்கள் செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், எங்களுடைய வேறு வேறு அமைச்சர்கள் அல்லது மீன்பிடி அமைச்சர்கள் இருந்து வேறு அமைச்சர்கள் மாற்றப்படுகிறார்களா இல்லையா அப்படின்ற தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் எதிர்வருகின்ற சித்திரவேட பிறப்புக்கு முன்னராக இந்த விஷயங்கள் எல்லாமே இடம்பெறும் அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேண்டும் எப்போ வந்து இந்த அமைச்சரவையில் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்ற சொல்லி மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த விஷயங்களையும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய குழுவினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வடமாகாண ஆளுநரை சந்திச்சிருக்கிறார். வடமாகாண ஆளுநரை சந்தித்து நிறைய விடயங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடக்கில் அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்கள், இது சம்பந்தமாக எவ்வளவு விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இது சம்பந்தமாக இன்று 8ஆம் தேதி 4ஆம் மாதம் வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கின்ற இன்று ஆளுநரோடு இந்த விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் கலந்து கருத்து தெரிவித்த ஆளுநர் மாவட்ட செயலாளர் வந்து சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னால், 4 மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற காலத்தில் வந்து ஆசியா அபிவிருத்தி வங்கியினுடைய பல திட்டங்களில் இணைந்து பணியாற்றியதை வந்து நினைவு கூர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு மக்களுக்கு தேவையான நீர் வசதியை வந்து உடனடியாக கொண்டு வருவது சம்பந்தமாக பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால குறிப்பிட்ட 60 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக தாங்கள் வந்து சேவை செய்து கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்ட ஆளுநர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கடல் நீரை நன்னீராக்கின்ற திட்டம், இதன் ஊடாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் முழுமையான நீரை வந்து வழங்குவது சம்பந்தமான விஷயங்கள் இந்த திட்டத்துல வந்து பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது போல வெகு விரைவில் வந்து வடக்கு பகுதிகளில் வந்து சுற்றுலாத்துறைகளுக்கான வாய்ப்புகளை எவ்வளவுக்கு எவ்வளவு அளவுக்கு அதிகமாக கூட்ட முடியுமோ அல்லது வந்து சுற்றுலாத்துறையினரை எவ்வளவுக்கு உள்ளே கொண்டு வர முடியுமோ, அதே போல விவசாய மீன்பிடி துறைகளில் வந்து பெறுமதி சேர் ஏற்றுமதி வாய்ப்புகளை விரைவாக ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஆளுநர் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் வந்து என்னன்னு சொன்னா இந்த 60 ஆண்டு காலமாக இருவருமே, அதாவது வந்து இலங்கைக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கும் வந்து 60 வருடங்களாக அவர்கள் வந்து இவர்களோடு சேர்ந்து பயணிக்கிறார்களாம். அதனை நினைவு கூறுகின்ற வகையில வந்து இந்த கூட்டம் இடம்பெற்றிருப்பதாகவும், இதே வேளை வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியாறு திட்டத்தை வந்து முன்கூட்டியே வந்து சத்திய கூட்டாய்வுக்கு வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கி உதவி செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த விஷயங்கள்ல இருந்து அதாவது பாலியாறுல இருந்தும் அதே மாதிரி இரணைமடு குளத்திலிருந்து வடபகுதி மக்களுக்கான நீரை வந்து வெகு விரைவில் கொண்டு வருவது சம்பந்தமாகவும் ஆளுநரோடு இது சம்பந்தமான நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் இவை எல்லாமே வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறாகும்னு சொல்லி. ஆனால் அண்மையில் இடம்பெற்ற டிசிசி கூட்டங்களில் வந்து இந்த வருட இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாகவே வடபகுதிக்கு வந்து முழுமையாக வடபகுதி முழுமையாக வந்து நீர் வழங்கப்படும், மக்கள் எல்லாருக்குமே வந்து நீர் பூரணமாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் ஆனால் ஆசியா அபிவிருத்தி வங்கியும் அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுடைய ஆசியா வங்கி அபிவிருத்தி வங்கியினுடைய அதிகாரிகள் வெகு விரைவாக வடபகுதி மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே இந்த கடல் நீரை நன்னீராக்கி உடனடியாக தண்ணி வழங்குமாறு பார்ப்போம். இதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக எங்களுடைய அரசு அதிகாரிகள் வேலை செய்து அதுக்கப்புறமாக நாங்கள் தண்ணியை பெற்று அங்கே இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார் அப்படின்றத நாங்கள் பொறுமையாக இருந்தால் பார்க்க வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, எந்த ஒரு தமிழனும் வந்து என்பிபி கட்சிக்கு வந்து வாக்களிக்க கூடாது அப்படி என்று சொல்லியும், நீங்க அப்படி வாக்களிக்கின்ற பொழுது சிந்தித்து வாக்களியுங்கள், யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வந்து நீங்க சிந்தித்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்ரீதரன் ஐயா. இது காலங்கடந்து வந்த ஞானமாக பார்க்கப்படுது. சொன்னா ஒரு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமாக இந்த விஷயங்களை வந்து பகிர்வது அல்லது மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது வந்து அவ்வளவுக்கு நல்ல விஷயங்கள் கிடையாது. ஏற்கனவே வந்து என்பிபி அரசாங்கம் வடபகுதியில் வந்து ஆட்சி அமைத்திருக்கிறது. 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அமைச்சரோடு சேர்ந்து 4 பேர் வடபகுதியில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முடிஞ்சவரை எங்கெங்கே பிரச்சனை இருக்கிறதோ எங்களுடைய தமிழரசு கட்சிகள் யாருமே செல்லாத பகுதிகள் எல்லா இடமுமே என்பிபி அரசாங்கம் மீண்டும் இந்த உள்ளூராட்சி தேர்தலை அவர்களுடைய வாக்கை தக்க வைத்துக் கொள்ளணும் அல்லது அவருடைய வாக்கு வீதத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காக பிரச்சனை நடக்கிற இடங்கள் எல்லாமே உடனடியாகவே போயிட்டு என்பிபி அரசாங்கத்தினுடைய யாராவதாக இருக்கலாம், ரஜீவனா இருக்கலாம், இளங்குமரனாக இருக்கலாம், அல்லது வந்து ஸ்ரீ பவானந்தராஜாவாக இருக்கலாம், அல்லது அமைச்சராக இருக்கலாம், உடனடியாக அந்தந்த இடங்களில் போய் அவர்கள் தங்களுடைய வாக்குகளுக்காக மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்பதற்காக உடனடியாக ஒரு பிரச்சனைகள் நடக்கின்ற இடங்களில் போகிறார்கள். இங்கே வந்து தமிழரசு கட்சி இருக்கின்ற யாருமோ எவருமோ வந்து போய் இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்ப்பதாக இல்லை. இந்த விதத்தில் ஸ்ரீதரன் ஐயா இந்த விஷயத்தை சொல்லி இருப்பது சமூக வேலைகள் சமூக ஊடகங்களில் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதே மாதிரி நேற்றைக்கு கஜேந்திரகுமார் அவர்களுடைய புதிய அரசியல் கூட்டணியினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உறுப்பினர்களை வந்து அறிமுக விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜிலிங்கம் அவர்கள் பேசியிருந்தார். அதே மாதிரி ஸ்ரீகாந்தா பேசியிருந்தார். அதே மாதிரி அருள்நேசன் அவர்கள் பேசியிருந்தார். கஜேந்திரகுமார் பேசியிருந்தார். எல்லாருமே வந்து சொல்கின்ற விடயங்கள் வந்து நாங்கள் எல்லாருமே தேசியத்தின் கீழ் ஒன்றாக பயணிக்க போகிறோம், எங்களுக்கு வாக்களியுங்கள், எங்களுடைய தேசிய உணர்வுகளுக்கு வாக்களியுங்கள் என்ற வகையில் வந்து அவர்கள் எல்லாருடைய கருத்துக்களும் பகிரப்பட்டது. ஆனால் எல்லாருமே அதாவது வந்து இப்போ ஸ்ரீதரன் ஐயா சொல்வது போல அவர்களும் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி அரசாங்கத்து வாக்களிக்க கூடாது, எல்லாருமே வந்து தமிழ் கட்சிகளுக்கு தமிழர்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார்கள் அப்படின்றதும் வந்து இதில் குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து யார் வெல்கிறார்கள், இங்கே யார் தோற்கிறார்கள் அப்படின்றது எல்லாமே நாங்கள் வந்து பொறுமையாகத்தான் இருந்து பார்க்க வேண்டும். முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த வியாழேந்திரன் அவர்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் அவர்கள் இன்று நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஊழல்கள் மற்றும் கையூட்டு பெற்றதன் விளைவாக இவர் கைது செய்யப்பட்டிருந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதுக்கப்புறமா விசாரணைகளின் பின்னர் இன்று வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார். விடுதலை செய்யப்பட்ட இவரிடம் வந்து 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 1 மில்லியன் 5 சரீர பிணையிலும் வந்து இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வியாழேந்திரன் அவர்கள் வந்து எங்கேயும் வெளிநாடுகளுக்கு வந்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தியிருந்தது. அண்மை காலங்களாக இந்த ஊழல் செய்பவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகிறார்கள். ஏற்கனவே ஊழல் செய்தவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களுக்கான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணைகளின் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா விடுதலை நடக்கிறது. நேற்றைக்கும் வந்து நாமல் ராஜபக்ச அவர்களுக்கான விசாரணைகள் கூட இடம்பெற்றிருந்தது. இப்படியான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் சுகாதார அமைச்சர் நினைக்கிறேன் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த வகையில் வந்து ஊழல் செய்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த வகையில தான் வியாழேந்திரன் அவர்களும் வந்து ஊழல் பெற்றார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் வந்து ஊழல் ஒழிப்பு அமைச்சு வந்து அவரை கைது செய்திருந்தது. இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தொடர்ச்சியாக 8 பாராளுமன்ற அமர்வுகளில் அவர் பேசுகின்ற விடயங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒலி ஒளி தடைகள் வந்து விதிக்கப்பட்டிருந்தன. அந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இன்று பாராளுமன்ற அமர்வில் வந்து பேசுகின்ற பொழுது அவருக்கான ஒலி ஒளி தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனை வந்து எந்த விதமான சமூக ஊடகங்கள்லையோ அல்லது வந்து ஊடகங்கள்லையோ வந்து எந்த விதமான ஒலி ஒளிபரப்பு தடை காரணமாக எந்த விதமான விவரங்களை நாங்கள் பார்க்கவில்லை. டாக்டர் archuna எப்படிப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தார் அல்லது வந்து அங்கே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து ஆளுங்கட்சிகள் சொல்கின்ற விடயங்களுக்கு எதிராக என்ன விஷயங்கள் சொன்னார் அப்படி என்று சொல்லி எந்த விஷயங்களும் எங்களுக்கு இதுவரை தெரியவில்லை. ஆனால் குறிப்பிட்ட டாக்டர் archuna அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் போயிருப்பதனால வந்து அங்கே நிறைய விடயங்கள் நடைபெற்றிருக்கும். ஆனால் அதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் எங்களுக்கு வந்து கிடைக்கவில்லை. நாளை சில வேளைகளில் டாக்டர் archuna சம்பந்தமான கருத்துக்களை சொல்லவும் முடியாது. அதனால நாங்கள் இந்த 8 அமர்வுகளில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து டாக்டர் archuna அவர்கள் சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்குது. இந்த தகவல், அதாவது வந்து இந்த 8 நாள் பாராளுமன்ற அமர்வில் வந்து தன்னுடைய பேச்சுக்கள் வந்து ஒளிபரப்பு தடை என்பதற்கான இதுக்கு வந்து நான் காரணம் கேட்டு அல்லது சம அதுக்கான விசாரணைகளை வந்து நடவடிக்கை எடுக்குமாறும் தன்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி இது சம்பந்தமாக தான் பேச இருப்பதாகவும் சொல்லியிருந்தார். ஆனால் பார்க்கலாம், இது சம்பந்தமான விஷயங்கள் வருகின்ற பொழுது நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் வந்து தன்னுடைய வலையொலி, அதாவது வலையொலியில் டிக்டாக் தளத்தில் வந்து உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய மனசில் இருக்கின்ற கேள்விகளை வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல்களை வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களோடு தன்னுடைய உறவை வலுப்படுத்தும் நோக்கத்தினோடு இந்த டிக்டாக் தளத்தின் ஊடாக தான் திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் வந்து தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்களுடைய கேள்விகளை கேட்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவோடு பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna எல்லாருமே வந்து தொலைபேசி அழைப்பு எடுப்பதனால எந்த அழைப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால வந்து இவ்வாறான ஒரு வழிவகை சமூக ஊடகத்தின் ஊடாக வந்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்பது, அவருடைய கருத்துக்களை கேட்பது சம்பந்தமாக டிக்டாக் தளத்தின் ஊடாக நேரலைக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து உங்களுடைய கவனத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம், டாக்டர் அர்ச்சுனாவை நேசிப்பவர்கள் அல்லது அவரிடம் கருத்துக்கள் கேள்விகள் கேட்க இருப்பவர்கள் வந்து நீங்கள் அவரிடம் நேரடியாக அவருடைய டிக்டாக் தளத்தினுடைய நேரலையில் வந்து நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு இந்த சொல்லிக்கொண்டு மீண்டும் இவ்வாறு தகவல்களோடு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.